So இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம்குள்ள போயிடலாம். பியூட்டிஃபுல்லான ஹேண்ட்பேக்ஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதாவது பிராண்டட் பேக்ஸ் உடைய ஃபர்ஸ்ட் காப்பி பேக்ஸ். டக்குனு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல Sai bags உங்க நம்பர் கொடுத்துருக்கோம். யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம்லயும் நம்மளுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வரும். ஸோ நம்ம ரீஷேரும் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அதை பார்த்துட்டு உங்களுடைய புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பேக் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ஃபுல் பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. லெதர் ஃபினிஷிங், குட்டி ஹேண்டில் வித் 2 கம்பார்ட்மெண்ட் இருக்கு. ஸோ நல்ல ஒரு காம்பாக்டான ஒரு bag. Price 240 rupees free shipping.
Ma'am, price
காம்பாக்டான hand bag 240 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. அதுலேயே இது எல்லாமே colours. Only 240 rupees. Beautiful handbags எல்லாமே லிமிடெட் பீஸ் தான், ரீஸ்டாக் பண்ண முடியாது. அதனால வேணுங்கிறவங்க டப்புன்னு புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 240 ரூபாய் free shipping Tamil Nadu. All over world shipping service available இருக்கு. Only 240 rupees. So அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேன்சி லெதர் பேக்ஸ் பார்க்க போறோம். இதுவுமே ஒரு காம்பாக்டான ஹேண்ட்பேக் தான். நல்ல ஒரு பியூட்டிஃபுல் மேக்னெட்டிக் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல உங்களுக்கு ரெண்டு Compartment இருக்கு.
Price ma'am?
300.
You'll be getting two compartment in center. 399 தான்.
Leather ma'am, நல்ல லெதர்.
லெதர், நல்ல லெதர் ஃபினிஷிங் சூப்பரா இருக்கு. 399 ரூபாய் தான். பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரொம்ப டீசென்ட் லுக்கா இருக்கு. நம்ம சாரி, சல்வார், குர்த்திஸ் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில ஹேண்ட்பேக்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம மொபைல்ஸ்லாம் கேரி பண்ணிட்டு போனாலும் பேக்கே செம்ம வெயிட்டா இருக்கும். அதுக்கு மேல நம்ம அதுல மொபைல்ஸ்லாம் போட்டோம்னா இன்னும் வெயிட் ஆயிடும். பட் இந்த மாதிரி பேக்ஸ்லாம் ரொம்ப ஹேண்டில் ஃப்ரீயா இருக்கும். பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த கலர்ஸ் நிறைய இருக்கு. எப்படின்னா 399 free shipping Tamil Nadu.
399 ma'am.
399 free shipping Tamil Nadu. Branded handbag first copy, ஃபுல்லாவே leather finishing with two compartment, magnetic button. So அதுல இது எல்லாமே கலர்ஸ். சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்கு. புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Very light weight bags. So இது நீங்க அட்ஜஸ்டபிள் ஹேண்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்லிங் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஸ்லிங். 399 மட்டுமே. 399 free shipping Tamil Nadu. So அடுத்தது இது பாருங்க. நீங்க மார்க்கெட் போகும்போது இல்லை ஒரு ஷாப்பிங் போகும்போது இந்த மாதிரி ஹேண்ட்பேக் கம் பர்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கு. ஸோ அதனால குட்டியா நீங்க சாரி எல்லாம் வேர் பண்ணிட்டு போகும்போது எனக்கு ஹேண்ட்பேக் எடுத்துட்டு போக பிடிக்கலன்னா நீங்க இந்த மாதிரி பவுச் மாதிரி இருக்கிற குட்டி பர்ஸ் மாதிரி நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். இதுலயுமே நீங்க ஒரு சைடு மொபைல், ஒரு சைடு உங்களுடைய கேஷ், கார்டு, காயின்ஸ் எதுனாலும் கேரி பண்ணலாம்.
230 ma'am.
230 ரூபா மட்டுமே. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுவுமே நல்ல ஒரு லெதர் ஃபினிஷிங், பிராண்டடுடைய ஃபர்ஸ்ட் காப்பி. 230 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபர்ஸ்ட் 10 மெம்பர்ஸ்க்கு 50 Rupees வந்து ஃபிளாட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
Colours ma'am.
இதுல அடுத்தது சைஸ் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 கம்பார்ட்மெண்ட்ஸ் வரும்.
Price ma'am?
மேம், மொத்தம் அஞ்சு கம்பார்ட்மெண்ட் இருக்கு, அஞ்சு ஜிப்பு இருக்கு.
இதுல ஜிப் வந்து உங்களுக்கு 5 ஜிப்ஸ் இருக்கு பாருங்க. மெயின் ஜிப் வந்து ஒரு ஜிப்
Price ma'am?
330.
கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவுல உங்களுக்கு இன்னொரு குட்டி ஜிப், காயின் ஜிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பெரிய பெரிய ஜிப் கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. பேக் சைடு ஒரு ஜிப் இருக்கு, ஃப்ரண்ட் இருக்கு. 5 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு.
ஸ்லிங்கும்
ஸோ லாங் ஸ்லிங் வேணும்னாலும் நீங்க லாங் ஸ்லிங் வந்து இதுல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். Price ma'am?
330 ma'am.
Long sling கொடுத்துருக்காங்க. 330 ருபீஸ் மட்டுமே. பியூட்டிஃபுல்லா இருக்குது. 330 ரூபா மட்டுமே. Free shipping Tamil Nadu. First 10 members book பண்ற ஃபர்ஸ்ட் 10 மெம்பர்ஸ்க்கு ஃபிளாட் 50 ருபீஸ் ஆஃபர். டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான பேக்ஸ், வண்டர்ஃபுல் கலெக்ஷன்ஸ், எல்லாமே லெதர் ஃபினிஷிங் தான்.
மேம், இதோட பிரைஸ் 330.
ஸோ அடுத்தது பாருங்க, இந்த மாதிரி ஹேண்ட்பேக் கொடுத்துருக்காங்க. 330 rupees Arun Anandhi ma'am. So இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கு, 1 அண்ட் 2. உள்ள வந்து உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் தான் பண்ணியிருக்காங்க. இது நீங்க ஆஃபீஸ் கோயிங் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு டிராவல் பண்ணும்போது நீங்க வேணும் அப்படின்னாலும் சம்மர் ட்ரிப் போறதுக்குலாம் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ சம்மருக்கு ட்ரிப்பு போகிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஒன் டே உங்களுடைய ஃபேப்ரிக், உங்களுடைய க்ளோத்ஸ் வந்து நீங்க இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பியூட்டிஃபுல்லா இருக்கு.
330 மேம்.
330 ரூபா மட்டுமே. ஸோ நல்லா இருக்குல்ல? ஹேண்டலும் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க. Very light weight. அந்த ஸ்டிச்சஸ்மே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா ஸ்டிச்சிங் பண்ணிருக்காங்க. அந்த ஃபினிஷிங் சூப்பரா இருக்கு. ஏன்னா இது எல்லாமே பிராண்டட் பேக் உடைய ஃபர்ஸ்ட் காப்பி பேக்ஸ் தான். அதனால நீங்க நம்பி பர்ச்சேஸ் பண்ணலாம். பேக் சைடு ஒரு காயின் ஜிப்பும் கொடுத்துருக்காங்க. 330 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே, மல்டிபிள்ஸ் கிடையாது, ரீஸ்டாக் பண்ண மாட்டாங்க. ஒன்லி 330 ருபீஸ், 330 ரூபாய், free shipping Tamil Nadu. So take on screenshot and go to WhatsApp number for booking product from Sai Bags.